நடைபயணத்தின் நோக்கமே, உங்ககிட்ட நான் வந்தது நோக்கமே, தயவு செய்து மீண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள். கடந்த சட்டமன்ற தேர்தலிலே ஒரு மிகப்பெரிய தவறை செய்தீர்கள். இந்த கொடுங்கோல் ஆட்சி திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தீர்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தயவு செய்து மீண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள். உங்களை காலை புடிச்சு கேட்கிறேன் நான். ஏன்னா மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இப்ப நாசப்படுத்தி குடும்பங்கள் குடும்பங்களா நாசப்படுத்திட்டாங்க, குழந்தைங்களை வாழ்க்கையெல்லாம் நாசப்படுத்திட்டாங்க, இளைஞர்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க, விவசாயத்தை அழிச்சு ஒழிச்சிட்டாங்க, விவசாய நிலத்தை எல்லாமே ஆக்கிரமிப்பு செஞ்சிட்டாங்க, எல்லாத்தையும் அழிச்சு முடிச்சிட்டாங்க. மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் கொஞ்சம் நஞ்சம் விட்டு போ விட்டு போறது முடிச்சிடுவாங்க. அதனால பெரியோர்கள், தாய்மார்களே, தயவு செய்து மீண்டும் திமுகவை கொண்டு வராதீர்கள். ஒன்னே ஒண்ணு உங்க மனசுல நீங்க ஆழமா இந்த கருத்தை பதிக்க வேண்டும். என்ன கருத்துனா, யார் வர வேண்டும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற கருத்தை உங்கள் மனதிலே நிறுத்தி வையுங்கள். அது மட்டும் போதும். இவங்க தான் வேண்டும், அதை விட இவங்க வேண்டாம், இவங்க வரக்கூடாது, இவங்க மோசமானவங்க, கொலைகாரன், கொள்ளக்காரன், கஞ்சா விற்கிறவன், சாராயம் விற்கிறவன், ஊழல் செய்கிறவன் அப்படின்னு அதை உங்கள் மனதிலே ஏற்றி வையுங்கள். இது எல்லாத்துக்கும் திமுக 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 வரக்கூடாது.